அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்க ஜாதகத்துல குரு, புதன் இணைவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகர் எந்த வயதினராக இருந்தாலும் அறிவு கூர்மை மிக மிக அதிகமா இருக்கும். ஏன்னா குருவும் புதனும் அறிவுக்கு காரகர்கள். அப்ப குரு அப்படிங்கிறது ஒரு பக்குவம், புதன் அப்படிங்கிறது இளமை, நளினம், அழகு, விகடகவி, சாதுரியம், புத்தி கூர்மை எல்லாத்தையுமே சொல்லும். அப்ப குரு புதன் இணைவு யார் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, ஆணானாலும் பெண்ணானாலும் சரி, இவர்கள் மிகப்பெரிய அறிவாளியாக, புத்திசாலியாக இருப்பார்கள். குறிப்பா இந்த அமைப்புடையவங்க வாத்தியார் தொழிலோ இருந்தாங்கன்னா, இவங்க பாடம் நடத்துறத கேட்கறதுக்குன்னே மத்த டிபார்ட்மெண்ட்லேருந்து கூட வந்து ஆளுங்க வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த எவ்வளவு தெளிவா, துல்லியமா, எதார்த்தமா, அழகா சொல்ல முடியுமோ, அந்த விஷயத்த சொல்லி மாணவர்கள் மத்தியில பதிய வைக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்க எப்பயுமே வகுப்பு எடுத்தாங்கன்னா, வகுப்பே களைகட்டும். நிறைய கூட்டம் இருக்கும். கடைசி வரைக்கும் மாணவர்கள் கலைய மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு தன்மையா, வசீகரமா பாடம் நடத்துறது இந்த குரு புதன் இணைவு உள்ளவர். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.